சுற்றுச்சூழல் காற்று மாசுபடுதல். இயற்கை உடன் இணைந்து வாழும்போது நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த அறிவியல் உலகில் நடக்கும் பல தொழில் புரட்சிகள் நமக்கு பலவித வளர்ச்சிகளையும் வாய்ப்புகளையும் கொடுத்து இருக்கிறது. அதனால் நமது சுற்றுப்புற சூழலும் நாம் சுவாசிக்கும் காற்றும் மாசுபடுவதால் நமக்கு பல விதமான தீமைகள் உண்டாகின்றன. காற்றில் கலக்கும் இரசாயன கழிவுகள் காற்றை அசுத்தமாக்கி விடுகின்றன. அதையே நாம் காற்று மாசுபடுதல் என்று அழைக்கின்றோம். சமையல் வாயு, மின்சார விளக்குகளின் வெப்பம், வாகனங்களில் இருந்து வெளிவரும் கார்பன் மோனாக்சைடு போன்ற நச்சு வாயுக்கள் காற்றில் மாசை உண்டாக்குகின்றன. தொழிற்சாலைகளில் இருந்து வெளிவரும் சல்ஃபர் டை ஆக்சைடு, ஹைட்ரோ கார்பன் போன்றவற்றால் பாதிப்பு ஏற்படுகிறது. இவற்றில் ஹைட்ரோ கார்பன் புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது. சில இரசாயன துகள்கள் காற்றில் உள்ள நீர் திவலைகளுடன் சேர்ந்து பனி மூட்டத்தை உருவாக்கி விடுகின்றன. இதை சுவாசிக்கும் போது உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. காற்று மாசு அதிகமாவதை தவிர்க்க பொது போக்குவரத்தை பயன்படுத்த முன் வர வேண்டும். தொழிற்சாலைகளை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அமைப்பதை தவிர்த்திட வேண்டும். மரங்கள் வெட்டுவதை நிறுத்திவிட்டு மரங்களை பாதுகாப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுகிற போது காற்று மாசை கட்டுப்படுத்த முடியும். காற்று மாசுபடுதல் சுற்று சூழல்.